கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு உங்க ஊர்ல. அந்த எம்பி எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது, அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது ஆம்பளை எல்லாம் ஆம்பளை எல்லாம் எல்லாம் ஆம்பளை எல்லாம் எல்லாம் நீ ஆம்பளை, நீ ஆம்பளை. இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லையா பாக்குறேன். நீ எரிக்கல, நீ தேர்தல் நட. அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு, எங்க கடலூர் அமைச்சர், அவரை பார்த்து என்ன கடலூர் அமைச்சர் பன்னீர்செல்வம், ஏன்னா பன்னீர்செல்வம் உங்க கட்சிக்காரங்க ரவுடி பண்ணுவாங்களா? ரவுடி பண்ணுவாங்களா? கள்ள பண்ணி வருவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அரசியல் நாகரிகம் இருக்காயா? பொது இடத்துல எப்படி ஆளை கொண்டு ஓட்டு தப்பா? தம்பி நம்ம தம்பி கருத்து புரியுங்க.
உங்களுடைய கூட்டத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்ல, அதனால தானே வரீங்க. ஒரு சின்ன பொண்ணு பேசும்போது நீ காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்கன்னா அந்த கூட்டம் ஓ பேச்சு கேட்கணுமா இல்லையா? நாங்க பாட்டு நாங்க பேசிட்டு போயிருக்க போறோம். எதுக்கு இந்த மாதிரி அராஜகம் பண்றீங்க? எதுக்கு அராஜகம்? வெட்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஒருத்தவங்க காசு செலவு பண்ணி சொந்த காசை போட்டுட்டு செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க? அங்க பாரு, நான் அந்த வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வருது பாரு, நான் என்னென்ன வார்த்தை வருது பாரு. அம்மா, இந்த பெண்கள்லாம் இந்த கூட்டத்துல ரவுடிசம் பண்ணக்கூடிய கூட்டத்துலதான் இந்த பெண்கள்லாம் ஆதரவு கொடுத்து நிக்கிறீங்க. நாளைக்கு இதே நிலைமை உங்க வீட்டு பெண்களுக்கும் வரும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த திராவிட மாடல் ஒரு அராஜக மாடல். இங்க பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கம்மா. கள்ளக்குறிச்சியில சாராயம். அங்க நம்ம அக்காக்கா, நம்ம அக்காக்கா. அக்கா வந்துருங்கக்கா. வெறி பிடிச்சவங்க, வெறி பிடிக்கிறவங்க கிட்ட போய் நம்ம மோதக்கூடாது. நமக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு.
அண்ணா பன்னீர்செல்வன், அண்ணா பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? நீங்க அமைச்சர் தானே? அண்ணா பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? நீங்க உங்க முன்னாடி நல்ல பண்ணலாமா? சொல்லுங்க, உங்க ஆளுக்கு சொல்லுங்க. அண்ணா, மக்கள் ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும். நான் கேட்டு நான் பாட்டுக்கு போறேன், அவ்வளவுதானே? அப்படி சொல்லுங்க. உங்க ஆளுங்களை அங்க வர சொல்லுங்க. உங்க இடத்துக்கு பாருங்க, உங்க ஆளுகளை. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வாங்கினா வந்துட போறாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. அவ்வளவுதான், யாருமே ஓட்டு போட்டோம்.
போங்க, நீ போ, நீ போ, நீ போ, நீ போங்க, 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 போங்க. ஏய் ஏய் ஏய், யாரா? ஏய் ஏய், எருமாடு வாங்க, எருமாடு நீ வாங்க, எருமாடு நீ வாங்க. ஏ போங்கப்பா, நீ போ, நீ போங்க, நீ போங்க.
அண்ணா, நமக்குள்ள நம்ம சண்டை போட்டுருக்க கூடாது. நம்ம எல்லாமே உறவுகள் தான், புரிஞ்சுக்கோங்க.
ஏய் ஏ சங்கர சுடுங்க பண்ணு.
இந்த காவல்துறை படாத பாடு படுறாங்க, பாவம் என்ன பண்ணுவாங்க? மக்கள் வாக்கு யாருக்கு வேணாலும் செலுத்தட்டும். நம்ம
நான் வேணும்னா நாடகம்
புரிஞ்சுக்கோங்க.
போங்க பண்ணி
அமைச்சரையும் கொஞ்சம் மதிக்கணும். அதே போல அண்ணா, நீங்க கல்லெடுத்து சுடாதீங்க. எல்லாருமே அது அண்ணன் தம்பிங்க தான். நீங்க வாங்க தம்பிங்க வாங்க.
போலீஸ் என்ன செய்றீங்க?
நம்ம காவல்துறைக்கு நம்ம வந்து அவங்க சொல்ற வேலையை கேட்கணும். ஏன்னா அவங்க நமக்கு இருக்காங்க.
நாடகம் நாடகம் நடத்துறாங்க பாத்தீங்களா?
நாம் தமிழர் தம்பிகள் வாங்க, அவங்களையும் மதிப்பாங்க. இருக்கக்கூடியவங்க யாரும் வேற்று கிரக மனிதர்கள் இல்ல, எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான். நாம் தமிழர் தம்பிகள் வாங்க, காவல்துறைக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும்.
ஏய் சார், ஏய்
வாங்க வாங்க நண்போட கேட்டுக்கிறேன். யாரும் கோவப்படாதீங்க. கோவப்படுறதுனால எதையும் சாதிக்க முடியாது.
அன்பார்ந்த வழக்கறிஞர் பெருமக்களும் சரி, தாய்மார்கள், பெரியவர்கள்,
தம்பிகள் வாங்க, பரவாயில்ல, அவங்க இருக்கட்டும். மக்கள் ஓட்டு போடட்டும். நாம் தமிழர் கட்சிக்கு
கள்ளக்குறிச்சி அபசமான சொல்லி மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்காங்க. கள்ளக்குறிச்சி இருந்து அமைச்சர் சொல்லுங்க முதல்ல.
எஸ்பி
மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க என்ன நடக்குது. ஒரு 500 ரூபாய் கொடுத்து
தயவு செய்து
மக்கள் யாருக்கு ஓட்டு போடாங்கன்னு தெரியும்.
நாடகம் நடத்துகிறாங்க.
ஒரு அமைச்சர் கொடுக்கிற பார்த்து இவ்வளவு அராஜகம் பண்றாங்கன்னா இந்த தேர்தல் எவ்வளவு நாகரிகமான தேர்தல் ஆணையத்தை தான் நம்ம நினைக்கலாம்.
சத்தம்.
ஒரு தேர்தல் அனுமதி இல்லாம இப்படி மக்களை.